பொல்லாத மனிதர்கள் உன்னை சூழ்ந்துட்டாங்களா? ஆண்டவர் சொல்றார், நீ பயப்படாத, அவங்க கையிலிருந்து நான் உன்னை விடுவிப்பேன் என்பதாய். இந்த கெத்செமனே தோட்டத்துலதான் பொல்லாத மனிதர்கள் இயேசுவை சூழ்ந்து கொண்டாங்க. மத தலைவர்கள் இயேசு மேல பொறாம கொண்டு எல்லா ஜனங்களும் இயேசு இயேசு இயேசுன்னு போறாங்களே, நம்ம தேவாலயம் அதுல பெரிய நம்ம வந்து மத தலைவராக இருக்கிறோம், நம்ம எல்லாம் விட இயேசு பிரபலமாகிறாரே, பொறாமையினால இயேசுக்கு விரோதமாக எழும்பி கொலை செய்ய திட்டமிட்டார்கள். பொல்லாத மனிதர்கள் அங்குள்ள அரசாங்கத்தோடு நம்ம பேசி அவருக்கு மரண தண்டனை வாங்கி கொடுத்துடலான்னு பொல்லாத மனிதர்கள் எழும்பினாங்க. அவரை கைது பண்ணினாங்க, அநியாய விசாரணை பண்ணினாங்க, குற்றமற்றவர் என்று தெரிந்து சிலுவையில் ஒப்பு கொடுத்தாங்க. பொல்லாத போர் சேவர்களை அடித்து துன்புறுத்தினாங்க. ஆனா எவ்வளவு நேரம் ஆண்டவர் அவளை கையிலிருந்து அவளை விடுதலையாக்கி மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழும்ப செய்து மரித்த இயேசு இன்றைக்கு உயிரோடு இருக்கும்படி செய்திருக்கிறார். பொல்லாத மனிதர்களால் வருகிற பாடுகள் எவ்வளவு நேரம்? கொஞ்ச நேரம். ஒண்ணு பயப்படாதங்க. நிரந்தரமா உங்களை அடிமைப்படுத்த முடியாது, உங்களை வேதனைப்படுத்த முடியாது, உங்களை சிறுமைப்படுத்த முடியாது. அவள் கையிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவித்து உங்களை அதே மக்கள் மத்தியிலே சாட்சியாக நிறுத்துவார்.